It's about சினிமாவில் இந்த இப்படி நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இன்றைக்கி இப்போது எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சம்பவம் வந்து நடந்தது. என்ன அப்படின்னா, Vijay Sethupathi வந்து துஷார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஏன் வந்து நீங்கள் கேம் எப்படி விளாண்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரே டாப்பிக்கை வந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போ துஷார்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து துஷார் வந்து ஆமாம் சார் நாங்கள் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற சொன்ன உடனே Vijay Sethupathi வந்து என்ன நீங்கள் பண்ணியிருக்கலாம்னு இப்போ சொல்கிறீங்க, உங்களை யாராவது வந்து 6th standard 9th standard சொன்னால் உங்களுக்கு வந்து கோவம் வருது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டாபிக் எடுத்தார். உடனே வந்து Kamrudin வந்து சிரிச்சிட்டாரு. ஸோ அதை பார்த்த Vijay Sethupathi செமையாக வந்து கடுப்பாகி, Kamrudin என்ன சிரிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, வெரி குட் Kamrudin, நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க இப்படி சிரித்தா வெளியே வந்து உங்களுக்கு மரியாதை கூடும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வெளியே மரியாதைலாம் வந்து கூடலை, நீங்களே வந்து உங்கள் மேலே எடுத்து பூசிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பயங்கரமாக வந்து கிளாப் பண்ணுறாங்க. ஆடியன்ஸும் சரி, உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸும் வந்து சரி. அதுக்கப்புறமா நான் இப்போ இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் தான் வந்து சொல்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இதை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.